ஆழ்ந்து கேளுங்க. பணம் நம்ம வாழ்க்கையோட ஒரு முக்கியமான பாகம்னு நாமெல்லாம் நம்புறோம். அப்படின்னும் போது அப்ப கணக்கு வழக்க பார்க்கறது ஒரு முக்கியமான, நாம ரொம்ப விரும்புற ஒரு செயலா இருக்கணும் இல்லையா? ஏன் செய்ய மாட்டேங்கிறோம்? செய்ய மாட்டேன்றோம் பாருங்க. ஏன்னா அதை சிந்தனை செய்த உடனேயே, அந்த பேலன்ஸ் ஷீட்டை பார்த்த உடனேயே நமக்கு ஏற்படுற அந்த உணர்ச்சி கொந்தளிப்புனால அதை பார்க்காமலே வாழ்க்கையை முடிச்சிடறதுக்கு முயற்சி பண்றோம். எத்தனை பேருக்கு பொறி தட்டுது, ஆஹா கரெக்ட் தானே, நான் அக்கௌண்ட்ஸே பார்க்கறது இல்லையே, வரவு செலவே பார்க்கறது இல்லையே. உண்மை நல்லா புரிஞ்சுங்க. எந்த ஃபீல்டில் ஸ்டேபிளா தொடர்ந்து உங்க தாட் கரண்ட்டை பில்டு பண்ண முடியலையோ அந்த ஃபீல்டில் வெற்றி அடையவே முடியாது. எதுவா இருந்தாலும் சரி, doctor, engineer, lawyer, politician, social leader, cinema artist, இல்லை சமூக சேவகர்கள், எந்த துறையாகட்டும் அந்த துறையில தொடர்ந்து நம்முடைய தாட் கரண்ட்டை பில்டு பண்ண முடியணும். ஏற்கனவே இருக்கிற ட்ரெண்ட்ல ட்ரெண்டுக்கு பிரேக் த்ரூ கொடுக்க முடியணும். அப்ப மட்டும்தான் நம்முடைய சாத்தியங்கள் வெளிப்படும், பாசிபிலிட்டிஸ் வெளிப்படும். உங்களுடைய பணம் அப்படிங்கிற உங்களுடைய பணம்ங்கிற அந்த டைமென்ஷனுக்கு நீங்க உங்க அட்டென்ஷனோ டைமோ கொடுக்கறதுல மட்டும் இல்ல, கொடுக்க விரும்புறதும் இல்லை, ஃபோர்ஸிபிளா இந்த பேங்க் பேலன்ஸ் ஜீரோ வந்து இடிக்கும் போது, இல்லை பீரோல பணம் இல்லாத போது, நம்ம நாடு மூணு எக்கானமி, மூணு டயர் எக்கானமி நம்ம நாடு. அது ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு அது ஃபர்ஸ்ட் டயர், ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட்டுக்கு தெரியாம அது செகண்ட் டயர், மனைவிக்கு தெரிஞ்சு ஹஸ்பண்டுக்கும் தெரியாம கவர்மெண்ட்டுக்கும் தெரியாம அது தேர்ட் டயர். நம்ம வந்து த்ரீ டயர் எக்கானமி.
இல்லை, எப்போ பேங்க் பேலன்ஸ் காலியாகுதோ அது ஃபர்ஸ்ட் டயர். பீரோ காலியாகிறது செகண்ட் டயர். பீரோக்கு கீழே இருக்கிற சீக்ரெட் லாக்கர்ஸ் காலியாகிறது தேர்ட் டயர். காலியாகும் போது மட்டும்தான் ரியாலிட்டியை ஃபேஸ் பண்றோமே தவிர அதுக்கு முன்னாடியே அது அது சார்ந்து நம்முடைய தாட் பேட்டர்ன்ஸ் ஓடுறதே இல்லை. இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, இந்த கணக்கு வழக்கு பார்க்காம இருக்கிறத பெருமையா நாம நம்ப வேற ஆரம்பிச்சிட்டோங்கய்யா. நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நான் அதெல்லாம் பார்க்கறதே இல்லை சாமி. என்கிட்ட பல பேர் சொல்லுவாங்க, இல்ல எல்லாத்தையும் துறந்தவர்கள் கணக்கு வழக்கு பார்க்காம இருக்கிறது தப்பு இல்லை. ஆனா செல்வத்தை உருவாக்கி பெருக்கி வாழணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணித்தான் ஆகணும், பார்த்துத்தான் ஆகணும். இப்ப எதுவுமே வேணான்னு விட்டவங்க பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனா அந்த மாதிரி விட்டவங்களே ரொம்ப ப்ராப்பரா பார்த்துட்டு இருக்காங்கன்னு என் பக்தர்களுக்கு தெரியும். முன்னூத்தி நாற்பத்தி ஏழு ஆசிரமத்துல எத்தனை டம்ளர் இருக்கு, எத்தனை தட்டு இருக்கு. நேற்று ராத்திரி நான் போய் கிளாஸ்ல இருந்து போனப்போ மணி ரெண்டுன்னு நினைக்கிறேன். ரெண்டா நாலா? ம், அது எத்தனை மணியோ. அதுக்கு பிறகு டெய்லி அக்கௌண்ட்ஸ் பார்த்து முடிச்சு சைன் பண்ணி முடிச்சுட்டு தான் என்னுடைய ரெஸ்ட்டுக்கு போனேன். இன்னைக்கு விடிய காலை வரைக்கும் மொத்த ஆர்கனைசேஷன், உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை ஆர்கனைசேஷனோட அக்கௌண்ட்ஸும் என்னால் நம்பரை சொல்ல முடியும். ஐயா இல்லை இல்லை, நீங்கள் கை தட்டுறதுக்காக சொல்லலைங்க, ஆழ்ந்து கேளுங்க. எந்த ஒரு உங்களுடைய பரிமாணத்தின் மீதும் வலி இல்லாத சிந்தனை ஓட்டத்தை வைத்திருத்தல். ஒண்ணுமில்லைங்க, ஒரு தினந்தோறும் காலையில எந்திரிச்சு யோகா பண்ணி இல்லை நட நடை வாக்கிங் பண்ணி கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணால் ஹெல்த்தியாக இருக்கும்னு நம்புகிறோம், நினைக்கிறோம். ஒரு பத்து தரம் முயற்சி பண்ணி செய்ய முடியாமல் ஃபெயிலாக போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸ் பற்றி ஹெல்த் பற்றியே நினைக்கவே மாட்டோம். கண்ணை மூடிக்கிட்டே டயபெட்டிஸ் இந்த இன்சுலின் போட்டுப்போம், கண்ணை மூடிட்டே பிபி டேப்லெட் சாப்பிடுவோம். அதை பற்றி யோசிக்கவே மாட்டோம். அதை பற்றி சிந்திக்கிறதுக்கே வலிக்கிறதுனால அதை பற்றி சிந்தனையே பண்றதில்ல. இது எத்தனை பேர் பண்றீங்க?
எந்தெந்த உங்க ஹெல்த்துங்கிறது உங்களுடைய ஒரு பரிமாணங்கய்யா, உங்களுடைய வெல்த்துங்கிறது உங்களுடைய ஒரு பரிமாணம், உங்களுடைய கம்ப்ளீஷன், அதாவது ஃபுல்ஃபில் ஃபுல்ஃபில்மெண்ட், முழுமையாக நீங்கள் உங்களை உணர்தல், அது உங்களுடைய ஒரு பரிமாணம். எந்தெந்த பரிமாணத்திலெல்லாம் நீங்கள் சிந்திப்பதற்கு தயங்குகிறீர்களோ, பின்வாங்குகிறீர்களோ, அங்கெல்லாம் ஏழையாக இருப்பீர்கள். அங்கெல்லாம் ஏழ்மை உங்களோடு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தனம் அப்படிங்கிறது பணம் மட்டுமல்ல, பணமும் உங்களுடைய எந்தெந்த ஃபீல்டுலெல்லாம் நீங்க சிந்திக்க மறுக்கிறீர்களோ அந்தந்த ஃபீல்டுலெல்லாம் வறுமை இருக்கும். சில பேர் இந்த சுற்றி இருக்கிற மனிதர்களோடு உறவுகளை பற்றி சிந்திக்கவே மாட்டாங்க. எல்லாரையும் டேக்கிங் it for granted. வீட்டில் இந்த ஷூ கழட்டி வைக்கிற இந்த ஸ்டாண்டு நம்ம வாங்கி போட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும், அதை ஒன்றும் மெயின்டைன் பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி தான் ஒர்க்கர்ஸையோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸையோ ட்ரீட் பண்ணுவோம். அது பாட்டுக்கு இருக்கணும், அவ்வளோதான். நான் வேணும்னும் போது கழட்டி கோட்டை மாட்டிப்பேன், இல்லை ஷூவை மாட்டிப்பேன். வேணானும் பொழுது நான் பாட்டுக்கு அதை எடுத்து போட்டு போய்கிட்டே இருப்பேன். அது பாட்டுக்கு ஆனால் ஷூ ஸ்டாண்ட் மாதிரி இருக்கணும். ஒரு ஃபர்னிச்சர் மாதிரி மனிதர்கள் உங்களை சுற்றி இருக்கணும்னு நினைக்கிறதும் இந்த உறவுகளை உயிரோடு வைத்திருக்கின்ற அந்த பரிமாணத்தில் உங்கள் சிந்தனை ஓட்டம் இல்லாமல் பார்த்து கொள்வது. எந்த துறையில் உங்கள் சிந்தனை ஓட்டம் இயங்காமல் போனாலும் அதுக்கு காரணம் இன்கம்ப்ளீஷன்ஸ். எந்த துறையில இன்கம்ப்ளீஷன் இருந்தாலும் வறுமை இருக்கும். ஆழமா புரிஞ்சுக்கோங்க. உண்மையிலங்கய்யா, வறுமைங்கிறது நாம் வரிந்து வலிந்து நம் மீது திணித்துக் கொள்வது. நான் கதை சொல்லலைங்கய்யா, தத்துவம்லாம் பேசல, ரொம்ப பிராக்டிக்கலா சொல்றேன். சாப்பிடுற அந்த பிரெட்டை பிளட்டா மாத்திர இவ்வளோ பெரிய மெக்கானிசத்தை நடத்துற இன்டெலிஜென்ஸ் நீங்க அந்த பிரெட்டை Earn பண்ற அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் இல்லாமலா பிறந்துட்டீங்க? கிடையாது.
சாப்பிட்றத ஜீரணம் பண்ணி ரத்தமா மாத்திர இன்டெலிஜென்ஸ் மெக்கானிசம் நீங்க. உண்மையில பார்த்தா பணம் பற்றி நீங்க வச்சிருக்கிற தவறான பேட்டர்ன்ஸ் உங்களை நீங்களே காலவாரி விட்டுட்டே இருப்பீங்க. பல பேர் என்கிட்ட சொல்றது உண்டு, சாமி எல்லாம் முடிஞ்சு என் ப்ராஜெக்ட் ஃபினிஷ் ஆகிற ஸ்டேஜில் கொலாப்ஸ் ஆயிருது சாமி. இந்த மாதிரி நான் பல தரம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு சாமி. யாரோ எனக்கு சூனியம் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இது எத்தனை பேர் இந்த மாதிரி ஃபீல் பண்றீங்க சொல்லுங்களேன். நான் என்ன ஆரம்பிச்சாலும் முடியிற டைம்ல கொலாப்ஸ் ஆயிருது சாமி, முடியிற டைம்ல பிரேக் ஆயிருது சாமி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பேட்டர்ன். இது ஒரு பேட்டர்ன். பேட்டர்ன்னா என்னன்னு சொல்ற ஆழமா கேட்டுக்கோங்க. ஏ இது ஆழ்ந்து கேளுங்க, இது ஒரு முக்கியமான டெஃபினேஷன். அதாவது ஒரு ஒரு பிரச்சனையை பத்தி மனசுல குடஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒரு பொறி தட்டும், கிளிக் பண்ணும், கிளிக் ஆகி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த தீர்வை கண்டுபிடிச்சிட்டு ஒரு ரெண்டு நாள் ஜாலியா இருப்பீங்க. ஒரு நாலு நாள் கழிச்சு அந்த தீர்வை மறந்துட்டு திரும்ப அதே பிரச்சனையில உட்கார்ந்து கொட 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 கொடன்னு குடஞ்சிட்டே இருப்பீங்க. ஒரு நாலு நாள் கழிச்சு அதே தீர்வு உங்களுக்கு கிளிக் ஆகும். உடனே ரிலாக்ஸ்டா ஒரு நாலு நாள் இருப்பீங்க. நாலு நாள் கழிச்சு திரும்ப அதே தீர்வை மறந்துட்டு அதே பிரச்சனையை எடுத்துட்டு குடஞ்சிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் அதே தீர்வு நினைவுக்கு வந்து அதே பிரச்சனையை ரிலீ இருந்து ரிலாக்ஸ் ஆவீங்க. இதை எத்தனை பேர் அனுபவிக்கிறீங்க? கை தூக்குங்க. இதுதான் பேட்டர்ன். இதுதான் பேட்டர்ன், நம்ம தாட் பேட்டர்ன். கொடுமை பாருங்க, ஒரு பிரச்சனை கடைஞ்சி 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 தீர்வை கிளிக் பண்ணிட்டு அந்த தீர்வை மறந்துட்டு அதே பிரச்சனையை எடுத்துட்டு வந்து திரும்ப திரும்ப கடைஞ்சிட்டு இருந்து ஒரு நாலு நாள் கழிச்சு டயர்டானோடனே அதே தீர்வை நினைவுக்கு எடுத்துட்டு வந்து ரிலாக்ஸ்டா இருந்துட்டு, ரொம்ப ரிலாக்ஸ்டா இருந்துட்டோம் தப்பு அப்படின்னு தீர்வை மறந்துட்டு திரும்ப அதே பிரச்சனையை எடுத்துட்டு வந்து நம்மளை நாமளே கடைஞ்சிட்டு இருந்து ரொம்ப கடைஞ்சிட்டோம் போல வேண்டான்னு ப்ராப்ளத்தை போட்டு தீர்வை எடுத்துட்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருந்து, இது நமக்கு நாமே பண்ணிக்கிற டிராமாங்கய்யா. நம்மளோடையே நாம பண்ற டிராமா. பணத்துக்கும் நம்மளுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பும் இந்த பேட்டர்ன் மாதிரி தான் இருக்குங்கய்யா. இது நமக்கு நாமளே பண்ற டிராமா. பணம் கஷ்டம் அப்படின்னு நம்பிட்டீங்கன்னா ஈஸியா வந்தா கூட அது வர்றதுக்குள்ள நம்ம கஷ்டம்ன்ற நம்பிக்கையை நாமளே நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறதுனால வர்றதுக்குள்ளேயே நம்முடைய டயர்ட்னஸ், நம்முடைய பழைய ஃப்ரஸ்ட்ரேஷனு எல்லாத்தையும் அந்த சூழ்நிலை மேலே போட்டு நல்லா நடந்துகிட்டு இருந்த ப்ராஜெக்டை ஒன்று ரெண்டு டிஸ்டர்பன்ஸ் பண்ணி நாமளே நம்ம வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்த உடனே பாத்தியா நான் சொன்னேன் இல்லை எவ்வளோ கஷ்டம்னு, இப்போ புரியுதுலன்னு நம்மளை நாமளே அதை நம்ப வச்சுக்கிட்டு அப்புறமா அந்த சிக்கலை நாமளே சரி பண்ணி அதை அடைஞ்ச உடனே ஆப்பா நான் சொன்னேன்ல கஷ்டப்படாம வராதுன்னு. எத்தனை பேர் இந்த பேட்டர்னோட நீங்க விளையாடிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுது? உண்மையிலேயேங்கய்யா நம்மளுக்கு நாமளே நடத்திக்கிற டிராமா தான் வாழ்க்கையில பெரிய டிராமா. நம்ம எல்லாருக்குள்ளேயும் பணம் சார்ந்து இருக்கிற காம்ப்ளிகேஷன்ஸ், அது சார்ந்து இருக்கிற இன்கம்ப்ளீஷன்ஸ், அது சார்ந்து இருக்கிற வலிகள், அது சார்ந்து இருக்கிற வேதனைகள், இது வெளியில எடுக்கப்பட்டாலே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. இது லாஜிக்கலா எப்படி அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டேட்மெண்ட்டை புரிஞ்சுக்கோங்க. நம்முடைய சிந்தனை ஓட்டம் நம்மளை சுத்தி ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸை வைக்குதுங்கய்யா. என்ன மாதிரி சிந்தனை ஓட்டம் வச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி நிகழ்ச்சிகள், அந்த மாதிரி சூழ்நிலை தான் உங்களை வாழ்க்கையை சுத்தி வந்துகிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ள உங்கள் சிந்தனை ஓட்டம் கம்ப்ளீஷனுக்கு வந்ததுன்னா உங்களுடைய மேக்னெட்டிக் ஃபோர்ஸே மாறி உங்க வாழ்க்கையிலையும் சரியான சூழலையும் வெற்றியையும் தானா அட்ராக்ட் பண்ணுவீங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற சிந்தனை ஓட்டத்தை மாற்றுங்கள், செல்வத்தை உங்கள் வாழ்க்கையில் ஈர்ப்பீர்கள்னு சொல்றேன். கூரையை பிச்சுட்டு குட்டுமா சாமி நீங்க கேட்கலாம். கூரையை பிக்காம ஜன்னல் வழியாவே குட்டுவார், கவலைப்படாதீங்க. கூரையை பிச்சு அதை ரிப்பேர் பண்றது வீண் செலவு தானே. கதவு வழியாவே வரும், ஜன்னல் வழியாவே வரும். ஐயா உண்மைங்கய்யா, நல்லா புரிஞ்சுங்க. இந்த வார்த்தைகளுக்கு நான் பொறுப்பு. ஒரு லாயர்கிட்ட நீங்க போனீங்கன்னா சரியான லீகல் ஒப்பீனியன் கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை. ஒரு ஞானிகிட்ட வந்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச விதிகளை பற்றிய லீகல் ஒப்பீனியன் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை.
இந்த பொறுப்பிலிருந்து சொல்கிறேன், இந்த வார்த்தைக்கு நான் பொறுப்பு. அது மட்டும் இல்லை, நான் சொல்ற வார்த்தையை நீங்கள்லாம் போய் கடைபிடிக்க போறீங்கன்ற அந்த பொறுப்பையும் பார்த்துவிட்டு சொல்கிறேன். ஐயா, இந்த ஏதோ டிவி சேனல் மாற்றும் போது திடீர்னு நித்யானந்தர் தெரிஞ்சாருன்னு பார்க்குறவங்கெல்லாம் நான் சொல்றதை கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க, வாழ்வாங்க, வாழ மாட்டாங்க, அது வேற. ஆனா எல்லாவற்றையும் மீறி இங்க வந்து இந்த ஹாலுக்குள்ள உட்காந்துருக்க, இந்த ஹாலுக்குள்ள அவ்வளோ ஈஸியா வர முடியாது. அந்த காலத்துலலாம் இமாலயாவுக்கு தேடி போகணுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இமயமலை தேடி போகணும். இப்பவும் ஆக்சுவலா என்னை சுத்தி ஒரு கா ஒரு இமேஜினரி இமயமலையை உருவாக்கி தான் வச்சிருக்கேன். அதாவது ராங்கான பிராண்டிங், இந்த டிஃபமேஷன், இந்த அட்டாக் எல்லாமே பார்த்தீங்கன்னா இமயமலை மாதிரி தான். இதை தாண்டி உள்ள வந்தீங்கன்னா தான் இங்க வந்து உட்கார முடியும். இதெல்லாம் தாண்டி, அதாவது இதை தாண்டி உள்ள வரணும்னா அதை தாண்டி யோசிக்கிற ஆழம், இதை தாண்டி பார்க்க முடிகிற ஆழம் இருந்தால் மட்டும்தான் உள்ள வர முடியும். நேற்று ஒரு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு ஐடியா கொடுத்துட்டு இருந்தாங்க, நீங்க ஏன் பெரிய சென்னையில் ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டு இந்த தேர்ட் ஐ பிளைண்ட் ஃபோட்டோலாம் காட்டக்கூடாது அப்படின்னு. யாருமா? இல்லை, உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய என்ன சொல்றது ஆற்றாமைக்கும் நன்றி. நீங்க என்ன விரும்புறீங்கன்னு புரியுது. நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க ஒரு விஷயம். தகுதி இல்லாதவர்களுக்கு இது போய் சேருவதற்கு நான் விரும்பினாலும் கடவுள் விரும்புவதில்லைம்மா. யார் வந்தாலும் கொடுத்துட்டு தான் உட்கார்ந்துட்டு இருந்தம்மா. நான் பாட்டுக்கு சிறுபிள்ளை மாதிரி உட்காந்து சிரிச்சுக்கிட்டு விளையாடிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு யார் வந்தாலும் கொடுத்துட்டு தான் உட்காந்துட்டு இருந்தேன் இருந்தேன் அப் அப்படிதான் இப்பவும் இருக்கேன். யார் வர்றாங்க போறாங்கன்றதை பற்றி கவலை கிடையாது. நான் பாட்டுக்கு நதி மாதிரி ஓடிட்டு இருக்கேன். யாருக்கு வேணுமோ குடிச்சிட்டு போங்க, யாருக்கு வேணுமோ முகந்துட்டு போங்க, யாருக்காவது பிடிக்கலன்னா ஒன்று ரெண்டு பண்ணிட்டு போங்க, அதெல்லாம் உங்க விருப்பம். நான் பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கேன். கை கால் கழுவுறவங்க கழுவுங்க, குடிக்கிறவங்க குடிங்க, கொண்டுட்டு போறவங்க கொண்டுட்டு போங்க.
ஒரு சமூக ரீதியான வெளி உலகம் சார்ந்த வெற்றிகளை மனிதர்கள் அடைவதற்கு வழிகாட்டுவதும் அதற்காக சக்தியை அளிப்பதும் தவறில்லை. ஆனா அந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையின் இறுதி நோக்கம் தெளிவா இருந்தா, அந்த இறுதி நோக்கமே தெளிவில்லாத ஒரு கும்பல் தாறுமாறாக உபயோகப்படுத்த துவங்கியதனால், இன்னொன்னு எல்லாத்துக்குமே ஒரு இன்டெகிரிட்டி இருக்குங்க. அதாவது இந்த இயக்கத்துக்காக, இந்த ஆன்மீக சத்தியங்களை உலகத்துக்கு சொல்றதுக்காக மக்கள் பணம் கொடுக்கறாங்கன்னா அந்த பணம் அதுக்கு மட்டும்தான் செலவு பண்ணப்படணும். அது தாண்டி வேற ஏதாவது கருத்துக்கள், கொள்கைகள், வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணா அந்த இன்டெகிரிட்டி பிரேக் ஆகுது. விவேகானந்தர் ரொம்ப அழகா சொல்லுவார், எக்கனாமிக் சேஸ்டிட்டின்னு சொல்வார். ராமகிருஷ்ண மடத்துக்கு விதி எழுதும்போது அவர் எழுதுறாரு, இஞ்சி வாங்க கொடுக்கப்படும் பணத்தில் சுக்கு வாங்கக்கூடாது. எழுதுறாரு, இஞ்சி வாங்க கொடுக்கப்படும் பணத்தில் சுக்கு வாங்கக்கூடாது. எக்கனாமிக் சேஸ்டிட்டின்னு சொல்றாரு. அதை பொருளாதார கற்பு, என்ன வார்த்தை யூஸ் பண்றாரு பாருங்க, பொருளாதார கற்புன்ற வார்த்தையை யூஸ் பண்றாரு. தகுதி இல்லாமல் இந்த சக்தியை மட்டும் பெற்றால் அவர்கள் அசுரர்களாக மாறிவிடுகிறார்கள். புத்தி வராமல் சக்தி வந்தா ராட்சசர்கள் ஆயிடுவாங்க. சக்தி வரும் பொழுதே புத்தியும் வந்துவிட்டால்தான் தெய்வங்களாக வாழ்வார்கள்.